அனைவருக்கும் வணக்கம். ஒரு 9.5 பவுன் நகையை திருடிட்டதா குற்றம் சாட்டப்பட்ட, எப்படி குற்றம் செய்த இல்ல, குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபரை ஸ்டேஷன்ல கூட இல்லாம ஒரு கோவிலுக்கு பின்னாடி இருக்கிற மாட்டு கொட்டைகளை வச்சு அவர் தம்பியை கட்டி வச்சு அவர் முன்னாடியே அடிச்சே கொண்டிருக்காங்க காவலர்கள். இப்படி ஒரு கொடூரமான சம்பவத்தை செய்து அந்த காவலர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை அப்படிங்கிறது தற்காலிக சஸ்பெண்ட். பாத்தீங்களா எவ்வளவு பெரிய தண்டனைன்னு? இதே ஜூன் மாசம் 2020 தான் ஜெயராஜ் பெனிக்ஸ் படுகொலை நடந்துச்சு. அந்த சமயத்துல சமூக அக்கறை கொண்டு பொங்குன போராளிகள், சினிமா நட்சத்திரங்கள் இப்ப எங்க போனாங்கன்னு தெரியல. சட்ட ஒழுங்க தன்னோட இரும்பு கரத்தால பாதுகாப்புன்னு சொன்ன முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. உயிரிழந்த அஜித்குமார் அப்படிங்கிற பையனோட அம்மா என் பையனை மறுபடியும் உயிரோட கொடுங்க அப்படின்னு கதறக்கூடிய வீடியோ நம்ம பார்க்குறவங்க கண்ணிலையும் கண்ணீர் வர வைக்குது.
உங்க மகன் இறந்து போயிட்டான்னு சொல்றாங்க சார். இந்த கோவிலுக்கு பின்னாடி வச்சு அடிக்கிறதுக்கு, இங்க வச்சு அடிக்கிறதுக்கு என் பிள்ளைக்கு அவங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? நான் ஸ்டேஷன்ல தான் ஒப்படைச்சிட்டு வந்தேன், உயிரோட தான் ஒப்படைச்சிட்டு வந்தேன். எனக்கு என் மகன் வேணும் சார்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பகுதியில் உள்ள மடப்புரம் பத்திரகாளி அம்மன் கோவிலில் ஒப்பந்த பணியாளராக பணி செய்யக்கூடிய நபர் தான் இந்த அஜித்குமார் அவர்கள். இவர் கடந்த வெள்ளிக்கிழமை வந்து பணியில் இருக்கும்போது அந்த பகுதிக்கு மதுரையிலிருந்து வந்த 2 பேர், சிவகாமி அப்படிங்கிற ஒரு 70 வயதான ஒரு மூதாட்டி ஒருவர், அவருடைய மகள், இவர் 2 பேரும் கார்ல வந்திருக்காங்க. கார்ல வந்த உடனே அவருடைய அம்மா வந்து நடக்க முடியாது, அவருக்கு சக்கர நாற்காலி தேவைப்பட்டிருக்கு. அதை கொண்டு வந்து கொடுத்தவர் தான் அஜித்குமார் அவர்கள். அப்புறம் காரையுமே வந்து நானே பார்க் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவர் இவங்க கிட்ட சாவி கேட்டு அவரே வாங்கிட்டு போனா சொல்லப்படுது. ஆனா அஜித்குமார் அவர்கள் தரப்புல இருந்து கார் சாவியை கொடுத்து இவங்க தான் காரை பார்க் பண்ண சொன்னாங்கன்னு சொல்றாங்க. அது என்னங்கிறது காவல்துறை விசாரணையில தான் நமக்கு தெரியும். ஆனா அப்படி காரை பார்க் பண்ணிட்டு திருப்பி சாவியை கொடுத்ததுக்கு அப்புறம் இவர்கள் கோவில் தரிசனத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கே போயிட்டாங்க. திருப்பி 2 மணி நேரம் கழிச்சு தான் தெரியுது காருக்குள்ள இருந்த 9.5 பவுன் நகையை காணோம் அப்படின்ட்டு உடனடியாக காவல் நிலையத்துல வந்து புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்ததன் அடிப்படையில் இந்த அஜித்குமார் அவர்கள் மேலதான் சந்தேகம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இவரை வந்து தேடுறாங்க, வீட்டுக்கு வர்றாங்க, கைது பண்றாங்க, கொண்டு போறாங்க. தோப்பு, காவல் நிலையம், கோவில் பண்ணிருக்கிற மாட்டு கொட்டகைன்னு சொல்லி கிட்டத்தட்ட வெள்ளிக்கிழமை சாயங்காலத்துல இருந்து சனிக்கிழமை சாயங்காலம் வரைக்கும் ஒரு நாள் முழுக்க விசாரணை அப்படிங்கிற பேர்ல நகை எங்க எங்கன்னு கேட்டே அடிச்சிருக்காங்க. இவர் அடிச்சது போதாதுன்னு சொல்லி அவரோட தம்பியையும் கட்டி வச்சு அவரையும் அடிச்சிருக்காங்க. அவர் முன்னாடியே அவரோட அண்ணன் அஜித்குமார் அவரையும் அடிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல எனக்கு தண்ணி தாக எடுக்குது, தண்ணி கொடுங்கன்னு கேட்டு விக்கி இருக்காரு. அதுக்கப்புறமும் அவர் தண்ணி கொடுக்காம அடிச்சிருக்காங்க. அப்புறம் அவர் மயங்கி கீழே விழுந்துடுறாரு. மறுபடியும் மருத்துவமனைக்கு கொண்டு போய் பரிசோதிச்சு பார்த்தா அவர் உயிரிழந்துட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. அது அப்ப கூட பெற்றோர்கள்ட்ட சொல்லாம மறுபடியும் மதுரை மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்க மார்ச்சுரியில் வச்சிருக்காங்க. இந்த உறவினர்களுக்கு, இவரோட அம்மாக்கு, அக்காக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மருத்துவமனையில தான் விசாரிச்சு தெரிஞ்சுக்கிறாங்க அந்த மாதிரி உயிரிழந்துட்டாருன்னு சொல்லிட்டு. இதை கேட்கும் போதே வந்து எவ்வளவு கொடுமையா இருக்குன்னு பாருங்க. அந்த உயிரிழந்த அஜித்குமாரோட தம்பியா இருக்கட்டும், அவங்க அம்மாவா இருக்கட்டும், எல்லாருமே சொல்ற விஷயங்கிறது யாரோ ஒருத்தர் இவன் தான் நகை எடுத்துட்டான்னு சொல்லி சொன்னதுக்காகவே இப்ப நீங்க உயிரை பறிச்சிட்டீங்களே, இப்ப போற உயிர் திரும்ப வருமா? அவன் நகையை எடுத்ததாவே கூட இருக்கட்டுங்க, அவன் தான் நகை எடுத்தான் கூட இருக்கட்டும், எனக்கு திருப்பி நீங்க என்னோட பையனை கொடுக்க முடியுமா? உங்க நகை உங்களுக்கு திருப்பி கிடைக்கும், எங்க பையன் எங்களுக்கு திருப்பி கிடைப்பானான்னு சொல்லி கேட்கறாங்க. ரொம்ப நியாயமான கேள்வி. இந்த கேள்விக்கு அந்த காவலர்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த அரசாங்கமும் பதில் சொல்லணும். ஏன்னா இதுக்கு பின்னாடி அவ்வளோ ஒரு சிஸ்டமேட்டிக்கான எரர் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். இதுல நம்ம முதல்ல கேள்வி கேட்க வேண்டியது இந்த விசாரணை முறை.
நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு நபர் ஒரு குற்றம் செஞ்சதா குற்றம் சாட்டப்படுறாரு, இவர் இது மாதிரி பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அவர் குற்றவாளி ஆயிடுவாரா? இப்ப அஜித்குமார் வந்து நகையை திருடிட்டாருன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க ஒரு பெண்மணி. கொடுத்த உடனே இவர் குற்றவாளி ஆயிடுவாரா? விசாரணைக்கு நீங்க கூட்டிட்டு போறீங்க, இவர் தான் குற்றவாளியா அப்படின்னு விசாரணை கூட்டிட்டு போறீங்க. நீங்க விசாரிக்கிற விதமே வந்து அடிதடியா இருக்கு. அவர் வந்து நீங்க அடிக்கிறீங்க, துன்புறுத்துறீங்க. மிளகா பொடி முத கொண்டு அவர் விசாரிச்ச இடத்துல கடந்திருக்குங்க. மிளகா பொடி எதுக்குங்க விசாரணைக்கு? அப்ப இப்படி எல்லாம் விசாரிச்சதுக்கு அப்புறமா அவர் குற்றவாளி இல்லைன்னு தெரிஞ்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? அவர் நகை எடுக்கலங்க, வேற யாரோ நகை எடுத்திருக்காங்கன்னு தெரிய வருது. இல்ல அவங்க கார்லேயே நகை இருந்திருக்கு. இப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்போ நீங்க இவ்வளவு தூரம் அடிச்சதுக்கு வந்து இப்போ அவருக்கு என்ன திருப்பி கிடைக்கும்? எதுவுமே கிடையாது. இது வந்து இங்க மட்டும் நடக்கல, இந்த ஒரு பிரச்சனை மட்டும் நடக்கலங்க. ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனைக்காக விசாரிப்பதற்கு காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போனாலும் அங்க இது மாதிரியான சம்பவங்கள் நடக்குது. அவர்கள் உடல் அளவில் கடுமையான பாதிப்புக்கு உள்ள வராங்க ஒரு கட்டத்துக்கு மேல. இப்ப இந்த விசாரணையில அஜித்குமார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல நகை என்கிட்ட தான் இருக்கு, நான் தான் நகையை ஒளிச்சு வச்சிருக்கேன், நான் உங்களுக்கு கோவில் பின்னாடி வச்சிருக்கேன், வந்து காட்டுறேன்னு சொல்லி அடி தாங்க முடியாம வலி தாங்க முடியாம ஒத்துக்கிட்டாரு. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, தப்பே செய்யாத ஒருத்தரை கூட அடிக்கிற அடியில நகை ஏன் நான் தான் திருடன்னு சொல்ல வைக்க முடியும். இந்த பிரச்சனையில நகையை வந்து அவர் எடுத்தாரா எடுக்கலையாங்கிறது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு காவல்துறை தான் சொல்லணும். அதுதான் அவங்களோட வேலை. ஆனா அவர்கள் விசாரிக்கக்கூடிய முறை ரொம்ப தரம் கெட்டதா தவறாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்ல ஒரு விஷயம். ஒருத்தரை வந்து அடிச்சு துன்புறுத்தி அப்படிதான் நீங்க அவர்கிட்ட இருந்து உண்மையை வாங்க முடியும் அப்படின்னா சட்டம் அதை சொல்லலையே. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவலன்னு சொல்லி வசனம் பேசுறதுக்கு நல்லா இருக்கும். நிஜத்துல அது மாதிரி உங்களை விசாரிச்சா நீங்க ஒத்துப்பீங்களா? நீங்க விசாரிச்சாதான் தப்பு செஞ்சீங்களா இல்லையான்னு தெரியும். அது மட்டும் இல்லாம செஞ்சது தப்பா இல்லையான்னு சொல்றதுக்கு நீங்க யாருங்க? அதுக்கு தான் நீதிமன்றம் இருக்கு. அதுக்கு தான் இத்தனை வருஷம் வழக்காடி பல வருஷங்கள் அனுபவத்தோட ஒருத்தர் உட்கார்ந்துருப்பாரு, நீதி அரசர் ஜஸ்டிஸ் ஒருத்தர் இருப்பாரு. அவர்கிட்ட போய் நீங்க முன்னாடி காட்டணும், இந்த மாதிரி சொல்லியிருக்காரு விசாரணைன்னு சொல்லணும். அவர் சொல்லுவாரு தப்பா தப்பு இல்லையா, அதுக்கு தண்டனை என்னன்னு சொல்லிட்டு. சட்டத்தை வந்து கையில் எடுக்கிறது ரவுடிகளா இருந்தா பரவாயில்ல, போலீஸே எடுத்தாங்கன்னா என்ன பண்றது? இது நல்லா கவனிச்சு பாருங்க. சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்களா அந்த 6 பேரையும்? சஸ்பெண்ட் பண்ணி என்ன புதிப்போம்? சஸ்பெண்ட் பண்ணா அது தண்டனை. அது கூலிப்படையை வச்சு கொலை பண்ணா அதற்கு வந்து சிறை, காவலர்களை வச்சு நம்ம வந்து கொலை பண்ணா சஸ்பெண்ட் அதுக்கு பேரு. இதே கொலையை ஒரு கூலிப்படையை வச்சு பண்ணாங்கனாலோ இல்லை தனிநபர் ஒருத்தர் பண்ணார் அப்படின்னா அதற்கு இந்த சிஸ்டம் வச்சிருக்கக்கூடிய தண்டனை அப்படிங்கிறது கைது. கைது பண்ணி ஆயுள் தண்டனை கொடுப்பாங்க, தூக்கு தண்டனை கொடுக்க ஏதாவது கொடுத்துட்டு போறாங்க. ஆனா அதே கொலையை காவல்துறையினர் பண்ணாங்க அப்படின்னா அதற்கு தண்டனை சஸ்பெண்டு, இல்லை ஆயுதப்படைக்கு மாற்றம். என்னங்க நியாயம் இது? தப்பு யார் பண்ணாலும் தப்பு தானே, கொலை யார் பண்ணாலும் கொலை தானே. அப்போ இந்த காவலர்கள் மேல நீங்க கொலை வழக்கு பதிவு செய்யுங்க. ஒரு கொலை நடந்திருக்கு, இது கொலை முதல்ல, அதானே விசாரணை மரணம். எனக்கு புரியல, விசாரணை மரணம்னா இப்போ விசாரிக்கும் போது பூகம்பம் வந்துருச்சா? விசாரிக்கும் போது ஒரு இயற்கை பேரிடர் வந்து இறந்துட்டாங்க எல்லாருமே? கிடையாது. விசாரிக்கும் போது அடிச்சு கொண்டிருக்காங்க, இது கொலை. விசாரணை கொலைன்னு சொல்லுங்க, அதானே விசாரணை மரணம். இப்போ விசாரணை கொலை செய்தவர்கள் யார்? விசாரித்தவர்கள் காவலர்கள். அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யுங்க, அதான் சரியா இருக்கும். இந்த ஒரு வழக்குல மட்டும் சொல்லலைங்க, எக்கச்சக்கமான வழக்கு. இப்போ திமுக ஆட்சியிலேயே 30க்கும் மேல விசாரணை கைதிகள் மரணம் நடந்திருக்கதா சொல்றாங்க. இது எல்லாமே இந்த விசாரணை கொலைகள் தான். இதுல நீங்க பாத்தீங்கன்னா சமீபத்தில் பேசப்பட்ட விஷயம் விக்னேஷ் அவர்களுடைய மரணம். விசாரணை கைதி தான் வரும். அவரை வந்து விசாரிக்கிறாங்க, அவர் விசாரணையில அவர் இறந்துடுறாரு. அடுத்த நாள் சட்டசபையில வந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, அவர் வந்து உடல் உபாதை காரணம் இறந்துட்டாருன்னு சொல்றாருங்க. அந்த போலீஸ் வந்து எதை எழுதி கொடுக்குறாங்களோ அதை அப்படியே வந்து சட்டசபையில பேசுறாரு. அதற்கப்புறம் மருத்துவ முடிவுகள்லாம் மாறி இருந்ததுக்கு அப்புறம் அதை அப்படியே மாத்தி பேசுறாங்க.
என்னென்ன பண்றாங்க அப்படின்றது பாருங்க. இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் மேலதான் கோவம் வருது. காரணம் என்னன்னா, உங்களுடைய கண்ட்ரோல தானே இருக்கு. நீங்க தானே போலீஸ் மந்திரி, காவல்துறைக்கான அமைச்சர் யாரு? நீங்க தானே. அப்ப நீங்க தானே இரும்பு கரம் கொண்டு அடக்குறோம் அப்படி, நாங்க வந்து இரும்பு கரம் கொண்டு சட்ட ஒழுங்கு பாதுகாப்புன்றீங்க. அப்ப இந்த மாதிரி தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. இதுல என்னன்னா, அதிமுக ஆட்சி காலத்துல ஜெயராஜ் பெனிக்சனுடைய படுகொலை நடக்கும்போது அது எந்த அளவுக்கு பேசு பொருளா இருந்துச்சுன்றதை பாருங்க. அதுல மிக மிக முக்கியமான பங்கு திமுகவுக்கு இருக்கு. திமுகவில் உள்ள அமைச்சர்கள்ல இருந்து திமுகவில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களும் பார்த்தீங்கன்னா கையில ஒரு போர்டை எடுத்துட்டாங்க. எங்களுக்கு வந்து ஜெயராஜ் பெனிக்ஸுடைய கொலைக்கு நீதி வேணும், அவரை கொலை செஞ்சவங்களை நீங்க கைது பண்ணுங்கன்றீங்க. யாரை கைது பண்ண சொன்னீங்க அந்த சமயத்துல? காவலர்களை தானே. காவலர்கள் தானே அவர்களை அடிச்சு கொன்னாங்க. அப்ப அவர்களை தானே கைது பண்ண சொன்னீங்க. அப்ப இந்த சம்பவத்துல யாரை நீங்க கைது பண்ண சொல்லியிருக்கீங்க? யாரை நீங்க கைது பண்ண முயற்சி எடுத்திருக்கீங்க? எடுக்கல, சஸ்பெண்ட் பண்ணிட்டோம். சஸ்பெண்ட் பண்ணா சரியாயிருமா? அப்புறம் அடுத்ததா பாருங்க, நம்ம சமூகத்தின் மீது பெரிய அக்கறை கொண்ட நடிகர் ஒருத்தர் இருக்காரு, நம்ம சிவகுமாரோட பையன் சூர்யா. அவர் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? அதிமுக ஆட்சி காலத்துல அக்மார்க் போராளியா இருப்பார். திமுக ஆட்சி காலத்துல அப்படியே சைலண்ட் மோட்ல போயிடுவார். ஜெயராஜ் பெனிக்ஸனுடைய கொலை நடந்தப்போ அவரோட அறிக்கை நீங்க எடுத்து பாருங்க, சூர்யாவோட அறிக்கையை. இது வந்து அதிகாரத்தினுடைய அலட்சியம், சட்ட ஒழுங்கு எப்படி சரியாகும் நம்ம நாட்டுல இப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான கேள்வி கேட்டுட்டு கடைசியா சொல்றாரு, மிக கொடுமையான குற்றம் செய்தவர்களுக்கு கூட மரண தண்டனைங்கிறது சரியில்லை சில பேர் பேசுறாங்க. ஆனா நீங்க எப்படி விசாரணையில ஒருத்தர் வந்து கொலை செய்யலாம் அப்படின்னு கேட்கிறாரு. நியாயமான கேள்வி. அந்த சமயத்துல எல்லாரும் சூர்யா அவர்களும் ஆதரிச்சோம், இப்படிதாங்க இருக்கணும், ஒரு நடிகர் சமூக அக்கறையோட இப்படிதான் பேசணும்னு எல்லாருமே ஆதரிச்சோம். இப்ப எங்க போனாரு? ஏங்க 30 கொலை நடந்திருக்குங்க, ஒரு விஷயத்துக்கு வாய் திறக்கல அவர். ஒரு விசாரணை மரணத்தை கூட அவர் வந்து எதிர்த்து பேசல. சூர்யா என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காரு? அந்த எந்த பிரச்சனைக்கும் பேசல. அப்பெல்லாம் 8 வழிச்சாலைக்கு பேசுவாரு, நீட் தேர்வுக்கு எதிராக பேசுவாரு, என்னெல்லாம பேசினாரு. இப்ப எல்லா பிரச்சனையும் அப்படியே இருக்கு. ஆனா அன்னைக்கு பேசின சூர்யாவை மட்டும் இன்னைக்கு காணோம். திமுக வந்து ஒரு சிறந்த எதிர்கட்சின்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க. எனக்கு ஆரம்பத்துல அதெல்லாம் புரியல, இப்பதான் ரொம்ப தெளிவா புரியுது. ஏன்டா சிறந்த எதிர்கட்சின்னு சொல்றாங்கன்னா, அவர்கள் ஆளுங்கட்சியா ரொம்பவே மோசமா இருப்பாங்க, ஆனா எதிர்கட்சியா நல்லா இருப்பாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். என்னன்னா, ஜெயராஜ் பெனிக்ஸ் அவர்களுடைய படுகொலை நடக்கும்போது அதை மாநிலம் முழுக்க தேசிய அளவுல செய்தியாக்குனதுல பெரும்பங்கு திமுகவுக்கு இருக்கு. ஒரு ஒரு திமுகவினரும் வீதியில வந்து இறங்கி வந்து நீதி கேட்டு போராடினாங்க. இப்போ அதிமுகவும் கடந்த காலங்கள் நடந்த பிரச்சனைகள்ல பெரிய அளவுல எதுவும் திமுக மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்களே. ஸ்டாலின் கேட்பாரு, எங்க எதிர்கட்சினா அரசியல் தான் பண்ணுவாங்க, அவியலா பண்ணுவாங்கன்னு கேட்பார்ல, அது மாதிரி எல்லாத்துலயும் அரசியல் பண்ணுங்க, ஆளும் தரப்புக்கு எதிராக ஒரு அழுத்தம் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சிட்டே இருப்போம். அது ஆரம்ப காலங்களில் பெரிய அளவுல பண்ணல, எனக்கே வந்து பெரிய கோபம் இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதிமுக சில பிரச்சனைகளை கையில வீரியமா எடுக்கிறாங்க. ஆனா அதிமுக கடந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில இருந்து யார் அந்த சார்னு பெரிய அளவுல கேட்டிருந்தாங்க. இப்ப இந்த பிரச்சனையிலுமே எடப்பாடி அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்காரு. அதுல பாருங்க, தெளிவா கேட்கிறாரு, விக்னேஷ் அவர்களினுடைய பிரச்சனையிலையும் நீங்க இதே மாதிரி சட்டசபையிலே பொய் சொன்னீங்க, உங்களுக்கு வந்து விசாரணை கைதிகள் மரணம் அடையக்கூடிய மாதிரி படம் எடுத்தா அந்த ஜெய்பீம் படத்தெல்லாம் பார்த்து உங்களுக்கு வந்து என்னுடைய இதயத்தை உலுக்கியது, நெஞ்சு உலுக்கியது நீங்க பேசுறீங்க. ஆனா நிஜத்துல நடக்குது உங்க ஆட்சியில, அதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. கூடவே இந்த பிரச்சனையில பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு நிவாரணம் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. இந்த பிரச்சனையை வந்து அறிக்கை அப்படிங்கிறதையும் தாண்டி மிகப்பெரிய அளவுல ஒரு போராட்டம் நடத்தணும் கட்சி சார்பா அப்படிங்கிறதா நாம அதிமுக வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையா இருக்கு. இப்ப நம்ம எடப்பாடி அவரோட அறிக்கையை நீங்க பாத்தீங்கன்னா ஜெய்பீம் படத்தை குறிப்பிட்டிருக்காரு பாத்தீங்களா, ரொம்பவே வந்து முக்கியமான விஷயம். ஜெய்பீம் பாருங்க, அந்த படத்தை சூர்யா நடிச்சு அந்த படத்தை முதலமைச்சரே பார்த்து பாராட்டி பல விஷயங்கள் பண்ணாங்க.
அது பல கூத்துகள் இருக்கு. அந்த ஜெய்பீம் படம் வந்து ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட படம். அந்த படத்துல வந்து உண்மையாவே பாதிக்கப்பட்டது குறவர் சமூக மக்கள். ஆனா அந்த படத்துல வந்து காட்டப்பட்டது இருளர் சமூக மக்களா காட்டினாங்க. இந்த படத்தை பார்த்துட்டு முதலமைச்சர் வந்து உதவி பண்ண முன் வந்தார். எந்த சமூகத்துன்னு பார்த்தீங்கன்னா இருளர் சமூகத்துக்கு. எங்க அதுல பாதிக்கப்பட்டது உண்மையிலே குறவர் சமூகம்னா அதெல்லாம் தெரியாது, படத்துல காட்டுனது இருளர் சமூகம் தான் சொல்லி அவங்களுக்கு உதவி பண்ணார். சரி, அது எப்படியோ இருளர் சமூக மக்களும் கஷ்டப்படுறவங்க தான், அவர்களுக்கு உதவி பண்ண அடிப்படையில் அதுவும் மகிழ்ச்சி தான், இல்லைன்னு இல்லை. ஆனா சினிமாவை கொண்டாடக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் அவருடைய ஆட்சியில சட்ட ஒழுங்கு இந்த மாதிரி கெட்டு போய் கிடக்குதே, காவலர்கள் தன்னிச்சையாக அதிகாரத்தை கையில் எடுத்து கொலை பண்ற அளவுக்கு போறாங்களே, இதை எதிர்த்து ஏதாச்சும் பண்ணுவாரான்னு பார்த்தா கிடையாது. நம்ம முதலமைச்சர் கேட்கிற கேள்வி என்னன்னா, ஜெய்பீம் படம் பார்த்தீங்கல்ல, அதுல அந்த கதாநாயகனை காவலர்கள் எப்படி அடிச்சே கொல்லுவாங்க அப்படிங்கிறத ஃப்ரேம் பை ஃப்ரேமா நீங்க பார்த்திருப்பீங்க. அப்போ அந்த காவலர்கள் யாரு? நீங்க 2021 முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறமாவே 4 வருஷத்தை தாண்டிட்டீங்க. உங்களுடைய ஆட்சி காலத்திலேயே 30 விசாரணை கைதிகள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்ப அந்த கொலையெல்லாம் ஜெய்பீம் படத்தில் நடந்த மாதிரி தான் நடந்திருக்கும். அப்ப அதுக்கு அதிகாரம் நம்ம கையில தானே இருக்கு, தடுக்கிறதுக்கு நாம என்ன பண்ணணும்னு ஒரு விஷயம் கூட நீங்க எதுவும் புதுசா பண்ண மாதிரியே தெரியலையே முதலமைச்சர் அவர்களே. இந்த சஸ்பெண்ட் பண்றது, ஆயுதப்படைக்கு மாத்துறது, இதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. போன தடவை சூர்யா ஆயுதப்படைக்கு மாற்றுவது எப்படி சரியான தீர்வாகும்? எங்க ஜெயராஜ் பெனிக்ஸோட பிரச்சனைக்கு இந்த பிரச்சனையில பேசுங்க சூர்யா அவர்களே. இந்த பிரச்சனை சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்காங்க, அதுவும் தற்காலிகமா. நாளைக்கு திருப்பி ஒரு எப்படினாலும் பணிக்கு வந்துருவாங்க. அப்ப இதுல நீங்க ஏன் நீங்க பேச மாட்டேங்கிறீங்க? அரசாங்கத்துக்கு கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? நீங்க வந்து கூலிப்படையோட காசு வாங்கிட்டு கூவுற படையால இருக்கீங்க சூர்யா போன்ற நபர்கள்லாம். அப்பவும் பேசாம இருந்தவங்க இப்பவும் பேசாம இருக்கிறவங்க நம்ம கேள்வியே கேட்கல. அது என்ன நீங்க அப்ப மட்டும் நீங்க வாய்க்கிலேயே பேசுறீங்க, இப்ப அமைதியா இருக்கீங்கன்றதான் ஒரு ஆதங்கமா நமக்கு இருக்கு. கங்குவா படம் தோல்வியில வந்து இடிஞ்சு போய் உட்கார்ந்துருக்காரான்னு தெரியல. இதுக்கு இனிமேச்சும் வந்து ஒரு அறிக்கையாவது விடுங்க, ஏதாவது ஒன்று பேசுங்க. அப்படியே வந்து வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருக்கிறது அப்படிங்கிறது நீங்க ஒரு தரப்புக்கு ஆதரவா போறீங்க அப்படின்னா பார்க்கக்கூடிய எங்களுக்கு தெரிய வருது. நிறைவா ஒரு விஷயம், இதில் நம்ம முழுக்க முழுக்க இந்த சிஸ்டமே நம்ம குறை சொல்றோம், இந்த அமைப்பே இப்படிதான் இருக்கு, காவலர்கள் இப்படிதான் விசாரிக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுல மக்களாகிய நமக்கும் ஒரு முக்கியமான கடமை இருக்கு. ஒரு நபர் வந்து எந்த வழக்குல வேணாலும் கைது செய்யப்படுறார் அப்படின்னா அது விசாரணைக்காக தான் கைது செய்யப்படுவார். அவர் பேர் விசாரணை கைதி. சொல்லப்போனா அந்த கைதிங்கிற வார்த்தை சரியான எனக்கு தெரியல. அப்படி விசாரணைக்கு அழைத்து செல்லப்படக்கூடிய நபரை காவல்துறையினர் அடிச்சு வந்து கையை உடச்சிட்டாங்க, காலை உடச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்த நாள் ஒரு செய்தி வரும், காவல் நிலையத்தில் உள்ள கழிவறையில் வழுக்கி விழுந்து கை உடைந்ததுன்னு சொல்லி செய்தி வரும். அது ஒரு போஸ்டா போடுவாங்க. உடனே இந்த கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா சூப்பர், அருமை அப்படின்னு நம்ம கைதை ரசிப்போம். இது ஒரு கேவலமான மனநிலை. இது ஒரு கேவலமான மனநிலை. ஏன்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு உன்னையும் அப்படிதான் இப்படி விசாரிப்பாங்க, உன் கையும் அப்படி தான் உடைப்பாங்க. சரியா தப்பா அந்த கைது செய்யப்பட்ட நபர் செய்தது சரியா தப்பான்னு முடிவெடுக்கிற அதிகாரம் காவலர்களுக்கு கிடையாது. அடிக்கிறதுக்கான உரிமையும் காவலர்களுக்கு கிடையாது. அப்ப சட்டத்தை எப்படி காவலர்கள் கையில் எடுக்கலாம்னு நீ கேள்வி கேட்கணுமே தவிர அவன் மீது என்ன வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்து நீயா ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. அப்புறம் இன்னொரு கூட்டம் என்கவுண்டர் வந்து ஆதரிக்கும். இப்படிப்பட்டவங்கெல்லாம் நீங்க ரோட்ல நிற்க சுடணுங்க, சுடணும். அவன் சாகணுங்கிறது எனக்கு மாற்று கருத்து இல்லை. தப்பு பண்ணவன் சாகணுங்கிறத நானும் ஏத்துக்கிறேன். தப்பு தான் பண்ணா நீ எப்படி சொல்லுவ? காவலர்கள் சொன்னா ஏத்துப்பியா? ஒரு நபரை வந்து ஃப்ரேம் பண்ணி கொண்டு வர முடியாதா?
தப்பே பண்ணாத ஒருத்தனை தப்பு பண்ணதா காட்ட முடியுமா முடியாதா? அது உனக்கு முடியுன்றது உனக்கு தெரியுமா தெரியாதா? அப்படி ஒருத்தர் பண்ணாங்க அப்படின்னா அதை எப்படி நம்ம ஏற்றுட்டு போக முடியும்? இந்த மாதிரிங்க காவலர்கள் சொல்லிட்டாங்க, இவர் தப்பு பண்ணாரு, அதனால நாங்கள் சுட்டு கொன்னுட்டோம், எக்கச்சக்கமான என்கவுண்டருங்க. அதெல்லாம் நம்ம ஆதரிச்சுட்டு உட்காந்துருந்தோம் அப்படின்னா இது மாதிரியான விசாரணை மரணங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கும். நாம முதல்ல மாறணும். இந்த மாதிரி காவல் நிலையத்தில் வந்து கழிவறையில் வழுக்கி விழுந்து கையை உடச்சிட்டாங்கன்னா கொண்டாடுறது, என்கவுண்டரில் ஒருத்தனை கொன்னுட்டாங்கன்னா கொண்டாடுறது, யாரு முடிவு பண்றதுக்கு? காவலர்கள் யாரு? நீதிமன்றம் எதுக்கு இருக்கு? இவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தணும். நீதிபதி விசாரிப்பாரு, நீதி விசாரிச்சு நீதி சொல்லுவாரு, சரி தவறு அப்படின்னு. அப்படியே தப்பு பண்ணியிருந்தாலும் தண்டனை என்ன? சட்டப்படி தண்டனை என்ன? சட்டத்தை நம்ம குறை சொல்லலாங்க, சட்டம் வந்து போதுமானதா இல்ல, மரண தண்டனை கொண்டு வாங்க, அது நல்ல தீர்வா இருக்கும்னு எல்லாரும் சொல்லுங்க, நானும் கூட சேர்ந்து போராடுறேன். ஆனா தண்டனை கொடுக்குற அதிகாரம் அப்படிங்கிறது நீதிமன்றமா மட்டும்தான் இருக்கணும். அந்த இடத்துல மட்டும்தான் நீதி வழங்கப்படணும். அங்க வழங்கப்பட்டதான் நீதி. அதை தவிர நீங்க காவல் நிலையத்துல ஏதாவது பண்ணிக்கிறதுங்கிறது அநீதி. அந்த புரிதல் நமக்கும் இருக்கணும், அந்த கடமை நமக்கு இருக்கணும். இப்போ இந்த பையன் அஜித்குமாரோட கேஸ்லயே அந்த பையன் தான் உண்மையிலேயே நகையை திருடிட்டதை வச்சுப்போமே. அவங்க அம்மா தம்பியே சொல்றாங்க, அவனே திருடி இருந்தாலும் ஏங்க நீங்க கொன்னீங்கன்னு தான் கேட்கறாங்க. இப்போ நம்மளும் அதே கேட்போம், அப்படியே திருடி இருந்தாலும் அதுக்கு தண்டனை என்ன? ஒரு உயிரா? போன உயிர் திரும்ப வருமா? நகை திரும்பி கிடைக்கும், திருப்பி வாங்கிக்கலாம், அந்த உயிர் திரும்பி வருமா? அப்போ இந்த உயிர் போனதுக்கு அந்த ஒட்டுமொத்த சிஸ்டமும் காரணம், நாமளும் ஒரு வகையில் அது காரணமாக இருக்கும், அந்த சமூகமும் ஒரு வகையில் அது காரணமாக இருக்குது. காரணம் என்னன்னா, எப்பப்பெல்லாம் நீங்கள் வந்து காவலர்களுடைய வன்முறையை ஊக்குவிக்கிறீங்களோ, அவர்கள் விசாரிக்கக்கூடிய முறையை நீங்கள் ஊக்குவிக்கிறீங்களோ, இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கும். இது பக்கத்து வீட்டில் நடக்கும்போது, அடுத்தவனுக்கு நடக்கும்போது நமக்கு சிரிப்பாக இருக்கும், நமக்கு கொண்டாட்டமாக இருக்கும். நம்ம வீட்டில் நடக்கும்போது நமக்கு வலியாக இருக்கும். அதனால தெளிவாக புரிஞ்சுக்கங்க, இந்த பிரச்சனைக்கு அப்புறமாவது காவலர்கள் சட்டத்தை வந்து கையில் எடுத்து தண்டனை அவர்களே கொடுக்கக்கூடிய பாணியை வந்து ஒட்டுமொத்தமாக விட்டு ஒழிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிற விஷயம். நன்றி.